ஹலோ லட்சுமி, கிரிஜாக்கு ஒரு வார்த்தை சொன்னியா நீயே?
ஆ, இப்போதான் ராணி ஃபோன் பண்ணி சொன்னேன். நான் மறந்துட்டேன் பார்த்துக்குங்க. அப்போ திடீர்னு ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வளையல் எடுக்க போகிறோம், இப்போ தான் முடிவு பண்ணோம், வந்துருந்தேன். ஆ சரி வந்துடுறேன்னு சொன்னா. உன்ற வீட்டுக்கு தான் வரேன்னு சொன்னா ராணி.
அப்படியா, சரி சரி, நானும் மறந்துட்டேன். திடீர்னு ஒரு யோசனை, அதுக்கு தான் கூப்பிட்டேன். நேரம் வேற ஆயிடுச்சு லட்சுமி. கொஞ்சம் வேகமாக வந்தீங்கன்னா பரவாயில்ல, நல்ல நேரத்துல எடுத்துடலாம் வளையல்.
ராணி, ராணி.
வா கிரிஜா, வா உட்காரு.
கிரிஜா வந்தாச்சு போல.
ஆ ஆமாம் லட்சுமி, கிரிஜா வந்தாச்சு. நீ கொஞ்சம் வேகமாக கிளம்பி வா.
இந்த கிளம்பிட்டேன், 2 நிமிஷத்தில் அங்கே இருப்பேன்.
ஆ சரிம்மா சரிம்மா, வச்சிட்றேன்.
என்ன ராணி, லட்சுமியா போன்ல?
ஆமாங்க கிரிஜா, பாவா ஒத்தையில என்ன பண்ணுவா, அதான் என்ன பண்ணுறா எதுன்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கேட்டேன். நேரமாச்சும்மா, கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் ராணி. அவ ஃபோன் பண்ணி சொன்னா 2 மணி நேரம் இருக்கும். நான் கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். நேரம் வேற ஆயிடுச்சு, நல்ல நேரத்துலேயே கிளம்பிக்கலாம். ராணி, லட்சுமி, எல்லா வேலையும் முடிஞ்சுதாம்மா? ஆ முடிஞ்சது கிரிஜா. எங்கே ஒரு பக்கம் வெளியில் போனால் கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது, பரபரப்பாகவே இருக்குது. முடிச்சிட்டு எல்லா வேலையும்.
அப்பா.
என்ன ராணி, கிளம்புறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா தாத்தாவெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கிற? இப்போவே கை காலெல்லாம் பிடிச்சிருச்சா உனக்கு? இன்னும் பிள்ளைங்க 2 பிள்ளைங்க முழுசாக இருக்குது, கட்டி கொடுக்கணும். நல்லா தின்னு கின்னு உடம்பு நல்லா வெய்யி.
ஆமாம், தலைக்கு மேலே காரியம் கிடக்கு, என்ன பண்ணுறது? சரி, இப்போ நம்ம இதை முடிப்போம்.
மழை மோடமாக இருக்குது. ஆமாம் கிரிஜா, அதான் எங்கேயோ புய்யலாமே.
ஹலோ.
ஹலோ ராணிகா, எங்கக்கா இருக்கிறீங்க?
எங்கே இருக்கமாவா? இவ எதுக்கு கரெக்டாக இந்நேரத்துக்கு கூப்பிட்றா? ஏ லட்சுமி.
என்ன ராணி?
இந்த வளரு ஃபோன் பண்ணி எங்கே இருக்கிறீங்கன்னு கேட்குறா. அவளுக்கு ஏதோ விஷயம் சொன்னியே என்ன?
ஆமாம் ராணி, உங்கள் வீட்டுக்கு வந்து விஷயத்த சொல்லிட்டு போனல்ல, அப்போ தான் வளர பார்த்தேன். அப்போ விஷயத்த சொன்னவர் என்ன பண்ணுறது கேட்டா, அதான் சொல்லி போட்டு வந்த ராணி.
அப்படியா, சரி சரிம்மா. சரி, நான் வர சொல்லிட்டா?
ஹலோ ராணிக்கா, கேக்குதா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, வர சொல்லுங்க.
ஆ வளரு கேட்குது வளரு, டவர் பிரச்சனையாயிருச்சு பார்த்துக்க. எங்கம்மா இருக்கிறீங்க?
அக்கா, நான் பஸ் ஸ்டாப்ல நிக்கிறேக்கா. வேகமா வாங்க, ஒரு ஆட்டோ பிடிச்சி வச்சிருக்கேன், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
அப்படியாம்மா, இதோ வந்துட்டே இருக்க வந்துட்டே இருக்க, பிடிச்சி வைமா, வந்துடுறோம். ஏ லட்சுமி, ஒரு ஆட்டோ பிடிச்சி வச்சிருக்கிறாளுகளாம்மா, கொஞ்சம் சீக்கிரமா நட.
அப்படியா, வாங்க வாங்க. ஏ லட்சுமி, அவளை பற்றி தெரிஞ்சு நீ எனக்கு கூப்பிட்ட. வந்து அவ மட்டுமா வருவா? அவ அந்த அனிதா சுந்தரி எல்லாம் வருவாளுக. வந்துட்டு வாய் வச்சுட்டு சும்மாவும் இருக்க மாட்டாளுகோ. வேற என்ன கிரிஜா பண்றது? போகிற வழியில பார்த்து பேசினேன். அப்புறம் கூப்பிடா மட்டும் சும்மாவா ஓடுவாளுக. அது சரி, நீ கூப்பிடலன்னா மட்டும் வராமலாம் இருக்க போறாளுக. எப்படி விஷயத்தை தெரிஞ்சு பின்னாடி வரதான் போறாளுக.
அண்ணா, ஒரு 5 நிமிஷங்கண்ணா, இன்னொரு மூணு பேர் வராங்க, வந்தா கிளம்பிடலாம்.
இன்னும் மூணு பேரா? என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? இது குழந்தைங்க போறதுமா, இறங்குங்க கீழே. இது ரிக்ஷா, ஆட்டோ கிடையாது.
அண்ணா, இந்த வண்டியில் போய் ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்கண்ணா. ஆசைக்கு தான் கொர்றோம். இந்த முக்கு தான், போய் இறக்கி விட்ருங்க.
ஆமாங்கண்ணா, அதான் இந்த அஞ்சு முக்கு ரோடு இப்படி அப்படி நேராக போய் ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வந்துடும்ண்ணா. மொத்தமே இன்னொரு மூணு பேர் தான், ஆறு பேர் தான், கொண்டு போய் இறக்கி விட்டுருங்கண்ணா.
ஏம்மா, இறங்குங்கம்மா முதல்ல கீழே. ஆளை பாரு ஆளை. நான் என்ன மனுஷனா இல்லை மாடா உங்களையெல்லாம் வச்சு அமுத்திட்டு போறக்கு? என்னால் முடியாது, இறங்குங்க கீழே முதல்ல.
அண்ணா, எல்லாரும் வந்தாச்சுங்கண்ணா. ஆ, போகலாம் போகலாம். ஏ, எல்லாரும் ஏறுங்க.
இந்த அனிதா எதுக்கு மேலே ஏறி கொந்துட்டு இருக்கிறாது இந்த வண்டியில?
சுந்தரி, என்னத்துக்கு அந்த அண்ணனோட வாயவே நிமிந்து பார்த்துட்டு இருக்கிற? வா போலாம், ஏறு.
இல்லை வளரு, எனக்கு ஒரு சித்தப்பா இருந்தார். இந்த மாதிரி தான் இருப்பார் சேட்டாட்டவே. அதான் பார்த்துட்டே இருந்தவத்துக்கு.
அப்படியா? எங்க வாக்கலாம் மூஞ்சிய? அண்ணா, கொஞ்சம் மூஞ்சி காட்டுங்கண்ணா.
ஏம்மா, யாரும்மா நீயே?
என்னடி சுந்தரி, சாடை எதுவும் தெரியல, சித்தப்பாங்கிற.
சித்தப்பா மாதிரி தான் இருக்குன்னு சித்தப்பான்னு சொல்லலை.
சரி, மலை மலை நிக்காம எல்லாம் ஏறுங்க.
ராணிக்கா, கிரிஜாக்கா எல்லாம் மேலே ஏறுங்க வண்டியில.
இந்த வண்டியிலையா? என்ன சுந்தரி, உனக்கு எதுவும் பைத்தியங்கிது பிடிச்சி போச்சா?
நம்ம இந்த வண்டியில தான் போகிறோம், ஏறுங்க மேலே.
ஏம்மா, யாரும்மா கூட வந்தவங்கெல்லாம்? கொஞ்சம் இந்த பக்கம் வாங்கம்மா. ஏம்மா, யாரும்மா இந்த பிள்ளைகளை லோடு இருக்கிற வண்டியில் ஏறி வந்துட்டு என்னை கொஞ்சம் அங்கே அஞ்சுமுக்கு ரோட்டில் இறக்கி விடுங்கங்கிறாங்க? அப்படிங்களா? தெரியாமல் ஏதோ சொல்லியிருப்பாங்க தம்பி, நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறோம். தெரியாமலே சொல்லலைங்கக்கா, வேணும்ட்டு தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போலே ரெண்டு குழந்தைங்க ஆசைப்பட்டுச்சுன்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு விட்டேன். அதுலேருந்து குழந்தைகளை மட்டும் ஏற்றுறீங்களே, எங்களை கொண்டு இறக்கி விடுங்கன்னு சொல்லி தான் இந்த பொம்பளை மேலே ஏறி கொண்டிருக்குது, இறங்கவே மாட்டேங்குதுங்கக்கா.
ஆட்டோக்காரண்ணா, என்ன பொம்பளை கிம்பளைங்கிறீங்க? மரியாதையாக பேசிக்கோங்க.
அம்மா தாயே, மன்னிச்சிருங்க சொன்னதுக்கு. தயவு செஞ்சு இறங்குங்க, எனக்கு வேலை இருக்குது. ஏன் அனிதா, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது எதுவும் மண்டையில் இருக்குதா இல்லையா? இறங்கு கீழே முதல்ல.
இந்த வளர சொல்லணும், ஊரில் ஆட்டோ இல்லாத மாதிரி இவ தான் இதில் ஏறி போகலான்னு சொல்லி எனக்கு ஆசை கட்டி கோர வச்சா. நானா ஒன்றும் ஏறி கோரலக்கா. இறங்கு அனிதா முதல்ல நீ.
வந்தோன்னு ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க?
தேவையெல்லாம் பேசாதீங்க கிரிஜாக்கா.
ஏய், எங்கிட்ட இந்த எகிற வேலை வச்சுக்காததா, அந்த ஆட்டோக்காரங்கிட்ட போய் எகிரு. எல்லாம் ஆளை கண்டு இலக்க நாட்டம். திருப்பி யாரும் பேச மாட்டாங்க, அங்கே மட்டும் எகிறுறது. இதோ அந்த ஆட்டோக்காரனுங்கிட்ட பேச வேண்டியதானே.
எல்லாம் இந்த நெட்டக்காளி சொல்லணும். எங்கடியாவோ?
யாரை பார்த்து டீன்னு சொன்னேன்?
ஏ வளரு நெட்டக்காளி, திரும்பிடிங்க. எங்கண்ணா, அதுக்கு நீங்கள் பொம்பளை கிம்பளைன்னு பேசுவீங்களா?
ஆமாங்கண்ணா, அது என்னங்கண்ணா ஒரு பொம்பளைகளுக்கு மறுவாதி கொடுக்காம பேசுறது என்னென்ன வழக்கம் அது? அடி உடுங்கடி, சண்டை போடாம வாங்கடி.
அதானே கேளுங்க ராணிக்கா.
நல்ல விஷயத்துக்கு போகும்போது சண்டை போட்டு கிடக்குறாளுகோ. தள்ளுங்கம்மா முதல்ல. காலங்காத்தால வந்து எரிச்சலை கிளப்பிட்டு எல்லாம் என் நேரம். காலையில் நான் ஆறு மூஞ்சில் முழிச்சேனே தெரியல.
இப்படி ஒரு கோஷ்டி கிட்ட வந்து மாட்டிட்டேன்.
என்ன கோஷ்டி கீஷ்டின்னு பேசிட்டு இருக்கிறீங்க? மரியாதையா பேசிக்கோங்க.
ஏ வாங்கம்மா முதல்ல. இதுக்கு தான் இவ்வளோ கூட்டிட்டு வர வேண்டாம்னு நான் சொன்னேன். இந்த லட்சுமியும் கேட்கல, ராணியும் கேட்கல. ஏ வா ராணி வா. என்ன பொழப்பு ரோட்ல நின்று கத்திட்டு கிடக்குற? உங்க வீட்டுக்காரங்க பார்த்தா என்ன பேசுவாங்க? நடராணி நீயே. சே என்ன பொம்பளைங்க, கொஞ்ச நேரம் நம்மளால சமாளிக்க முடியல. எப்படிதான் வீட்டில் வச்சு சமாளிக்கிறாங்களோ ஆம்பளைங்க, ரொம்ப கஷ்டம்தான். ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும்போது இப்படி ஒரு சண்டை சச்சரவு ஆகாதம்மா.
சரி விடுங்க லட்சுமிக்கா, வேற என்ன பண்றது? அந்த ஆள் தான் ஓவரா பேசிட்டான்.
ஏன் வளரு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா வளரு? எப்ப பார்த்தாலும் உங்களால் இதே தான் தொந்தரவு. அவ மனசுல வைக்காம உங்களை கூப்பிட்டாள், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறீங்களா நீங்க?
ராணி நேரமாச்சு ராணி, வளவலன்னு பேசாம தான் இங்க ஒரு ஆட்டம் நிக்குது, இதுல ஏறி போயிடலவா?
ஆமா ராணிக்கா, கோவப்பட்டு என்ன ஆக போகுது சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, நான் கேட்குறேன் அஞ்சு முக்கு ரோட்டுக்கு எவ்வளோ வாம்பாங்கன்னு.
ஆ இருக்கிற ஒரு ஆட்டாவையும் கேட்டு கெடுத்து விட்டுரு, நீ எல்லாம் போய் கேட்காத. ஏ ராணி நீயே கேளு.
வளரு, நானே கேட்டுக்கிறேன் வளரு, நீ கொஞ்சம் இந்த பக்கம் வந்து நில்லு.
இல்லைக்கா, நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன். நான் எவ்வளோன்னு மட்டும் தான் கேட்பேன். நியாயமாக தாக்கா நான் பேசுகிறேன். பேசுகிறவங்க இப்படி பேச மாட்டேங்கிறாங்க.
நான் எங்கிட்டதே இவ பேசுவா.
சரி வளரு, பரவாயில்ல, இந்த டைம் நானே கேட்குறேன், நீ இந்த பக்கம் வா.
சரிக்கா, நீங்கள் இவ்வளோ தூரம் கேட்குறீங்க, நீங்களே கேளுங்க.
அண்ணா, கடை வீதிக்கு போகணுங்கண்ணா.
ஆ போலாமா, 150 ரூபா ஆகும்.
150 ரூபாயா? ரொம்ப ஓவரா இருக்குதுங்கண்ணா. இங்கே முன்னாடி தாங்கண்ணா, 100 ரூபா வாங்கிக்கோங்க.
100 ரூபால ஆகாதுமா, ஒரு 130 ரூபா கொடுங்க. காலையில வந்த வாடகை வேண்டான்னு சொல்ல வேண்டான்னு பாக்குறேன்.
ராணி பேசாம போய்க்கலாம் ராணி, நேரம் வேற ஆயிட்டே இருக்குது.
பாத்தியா சுந்தரி, இந்த அண்ணன் எவ்வளோ சிரிச்ச முகமா இருக்கிறாருன்னு.
ஆமா, நம்ம முதல்ல இங்க வந்திருக்கணும். காலையிலே அவங்ககிட்ட தேவையில்லாம சண்டை.
ஆமா, அனிதால இங்க ஆளே காணோம்.
பின்னாடி நிக்கிறாடி, ஆட்டோக்கு பின்னாடி கோவிச்சுட்டு.
அப்படியா? இப்போ என்னாச்சுன்னு இவ்வளோ இவ்வளோ டென்ஷன் ஆகுறா?
நீ தான் அவன் அந்த ஆட்டோ மேலே ஏறி குறை சொன்னியா? அதுக்கு அந்த அண்ணன் திட்டி போட்டாரல்ல, அது டென்ஷன்ல இருக்கா.
அப்படியா? நான் இடம் பிடிக்கிறதுக்கு தான் சுந்தரி குறை சொன்னேன்.
சரிங்கண்ணா, போலாண்ணா.
ஏறுங்கம்மா.
ஏ மலை மலை நின்றுட்டே இருக்காத வளரு, ஆட்டோல ஏறு.
ஆ அதான் அதான் ஏறுறக்கா.
ரெண்டு பேரும் எப்ப பார்த்தாலும் கெக்க கக்கன்னு என்னத்தை அப்படி பேசுவாளுகளோ.
சுந்தரி, நீ முதல்ல ஏறு.
அக்கா நீங்க ஏறுங்க.
ஏம்மா டக்குன்னு ஏறுங்கம்மா, ஆள் மாதிரியால ஏறு ஏறுன்னு ஆட்டோக்குள்ள யாரையும் காணும் வெளியில நின்னுட்டு. டக்குன்னு ஏறுங்கம்மா.
லட்சுமி கொஞ்சம் உள்ள தள்ளிக்கோர் லட்சுமி, ஏறவே முடியல.
இதை தள்ளிக்கோரு ராணி. கிரிஜா கொஞ்சம் தள்ளிக்கோரு. ஏ ராணிதா கொஞ்சம் சீக்கிரமா வா.
என்னது ஆட்டோ கமந்துற மாதிரி இருக்குது.
ஏம்மா எத்தனை பேருமே ஏறுவீங்க? போதுமா, ஒரு ஆட்டோக்கு 3 பேர் தான். இன்னி 3 பேர் வேற ஆட்டோல வாங்கம்மா.
அண்ணா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா, அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்குவோம். வளரு, எப்படியாவது அடிச்சு பிடிச்சி ஆட்டோல ஏறிடு. அடுத்த ஆட்டோல போனால் நம்ம தான் காசு கொடுக்கணும்.
ஏ ஆமாடி சுந்தரி, நீ எப்படியாவது உள்ள ஏறி உட்காந்துரு, நான் இந்த அண்ணங்கிட்ட முன்னாடி உட்காந்துக்கிறேன்.
இது எங்கடி இங்க இடம் இருக்குது இங்க? ராணிக்கு எங்கக்கா கோர்றது? ஏ அனிதா, நீ அந்த பக்கம் ஏறி வா, எப்படியாவது ஏறிடு.
ராணி, அனிதா பத்திரமா புடிச்சு குழுந்துரு போறா.
ஏய் ஏறுங்கடி சீக்கிரம் ரெண்டு பேரும்.
வளரு, நீ அந்த அண்ணனுக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிறோம், இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன் போ.
சுந்தரி, அந்த பக்கம் இடம் இல்ல, அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கோரு.
அப்படியா? வா வா, இங்க இன்னும் ரெண்டு பேருக்கு வரலாம் வா.
ஏம்மா இறங்குங்கம்மா முதல்ல கீழே, வண்டியே நகர மாட்டேங்குது. என்னம்மா இது மாநாட்டுக்கு போற மாதிரி ஏறுறீங்க? நான் ஏதோ ரெண்டு மூணு பேருன்னு நினைச்சேன்.
நான் அதில் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஓட்டுங்க ஓட்டுங்க, நாங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கிற ஆட்டோ கமுந்ததுன்னா.
ஐயோ வண்டியே இழுக்க மாட்டேங்குதுமா, இறங்குங்க கீழே.
நான் அதெல்லாம் உங்க வண்டி சூப்பரா போகும், நீங்க அடிச்சு ஓட்டுங்க அடிச்சு ஓட்டுங்க. Right right. ஏ போற வழியில டீ குடிச்சிட்டு போலாம்டி.
நீ நல்லா கம்பி பிடிச்சிக்கோரு.
ஏ சுந்தரி, நல்லா பிடிச்சி உட்காந்துக்கடி கம்பிய.
அனிதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா நான் சேஃப்டியாக தான் உட்காந்துருக்கிறேன். ஒரு கையை ஆட்டோ கம்பியில், இன்னொன்று அனிதாவோட காலை பிடிச்சி கெட்டியாக உட்காந்துருக்கிறேன் பத்துக்கு.